بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு ஓதப்பட்ட ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிற பொழுது ஒரு இடத்தில் அல்லாஹ் எப்படி பேசுகிறான்? இன்னமா யஅமுருக்கும் இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை அதனுடைய ஒழுங்குமுறைகளை குறித்தும் இன்றைக்கு ஓதப்பட்ட ஆயத்திலே நமக்கு சொல்லித் தருகிறார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உண்மையிலே பள்ளிவாசல்களை நிர்மாணம் செய்வதும் அதை நிர்வாகம் செய்வதும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய ஃபதுல் என்பதை இந்த ஆயத்து நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அதோடு மட்டுமல்ல, அவர்கள் அல்லாஹுடைய பார்வையிலும் அல்லாஹுடைய ரசூலின் பார்வையிலும் கண்ணியமானவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு தந்திருக்கிற அந்த ஃபதுலுக்காக வேண்டி அல்லாஹ் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதையும் இந்த ஆயத் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அல்லாஹிற்கு பிரியமான இடம் எது என்று சஹாபிகளிடத்தில் கேட்கிறார்கள். கேட்ட முஹம்மது ரசூலுல்லாஹ் நிறுத்திவிடாமல் அவர்களே உடனடியாக பதிலையும் சொல்கிறார்கள், அஹப்புல் பிலாத் இலல்லாஹி அல் மசாஜித். அல்லாஹிற்கு இந்த பூமியில் பிடித்த பிரியமான இடம் என்பது பள்ளிவாசல்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், அந்த பள்ளிவாசல்கள் ஏன் நமக்கு பிடிப்பதிலிருந்து தூரமாகிவிட்டது என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எப்பொழுதாவது பள்ளிவாசலுக்கு வருகிறோம், சிரமம் வந்தால் வருகிறோம், கஷ்டம் வந்தால் வருகிறோம், குமரகாரியம் என்றால் வருகிறோம், வீட்டிலே ஏதாவது துன்பங்கள் என்றால் வந்து விடுகிறோம், மனைவியோடு சண்டை சச்சரவுகள் என்று சொன்னால் பள்ளிவாசலை தேடி வருகிறோம். ஆனால் எப்பொழுதாவது என் ரப்புக்காக வேண்டி நான் ஓடி வருகிறேன் என்ற சிந்தனை நம்மிடத்தில் மிகுந்த குறைவோடு இருக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, மறுமையினுடைய பயணத்திற்கு பள்ளிவாசல் என்கின்ற அந்த வார்த்தை அதிகமான பங்குண்டு. பள்ளிவாசல் என்பது இந்த உலகத்தில் மட்டுமல்ல, மறுமையில் நாம் ஈடேற்றம் பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அவுசாயி அப்படின்னு ஒரு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு இறைநேசர் அவர்கள் சொல்கிறார்கள், 5 விஷயங்களில் சஹாபிகளும் தாபிஈன்களும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வார்களாம். உதவியாகவும் இருப்பார்கள், உபகாரமும் செய்து கொள்வார்கள், உபதேசமும் செய்து கொள்வார்கள். 5 விஷயங்களில் ஒன்று ஒற்றுமையினுடைய விஷயம். ஏதாவது சண்டை இருந்தா உடுப்பா நம்முடைய சகோதரன் தானே, அவன்கிட்ட பேசிக்க, எதுவும் பிரச்சனை பண்ணிக்காத அப்படின்னு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொள்வார்கள், உதவியாக இருப்பார்கள் ஒற்றுமையின் விஷயத்தில். இரண்டாவது சுன்னத்துகளை பின்பற்றுகிற விஷயத்தில், நம்முடைய கண்ணுக்கு முன்னால் ஒரு சுன்னத்து அடிபடுமானால், ஒரு சுன்னத்தை விடுபடுமானால் உடனடியாக அவரை அழைத்து தன்மையோடு சொல்ல வேண்டும், உபதேசமாகவும் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் மறுமைக்கான உதவியாகவும் இருக்க வேண்டும். மூன்றாவது பள்ளிவாசலை நிர்மாணிக்கிற விஷயத்தில் அதை நிர்வாகம் செய்கிற விஷயத்தில் உபதேசம் செய்து கொள்வார்கள், உதவியோடு இருப்பார்கள் என்பதை இமாம் அவுசா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மூன்றாவது செய்தியாக சொல்கிறார்கள். நான்காவது குர்ஆன் ஓதுகிற விஷயம். ஐந்தாவது அல்லாஹிற்காக வேண்டி போரிலே போய் ஷஹீதாகிற விஷயத்தில் ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொள்வார்கள், உதவியாக இருப்பார்கள். அதிலும் குறிப்பாக மூன்றாவது செய்தியாக இமாம் அவுசா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள், பள்ளிவாசலை நிர்மாணிக்கிற விஷயத்தில், நிர்வாகம் செய்கிற விஷயத்தில் ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக உதவியாக இருப்பார்கள் என்பது. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு பள்ளிவாசலுக்காக வேண்டி நீங்கள் உதவி செய்யுங்கள், பணங்காசுகளை கொடுங்கள் என்றால் நாம் இன்றைக்கு அவைகளை அளந்து மட்டும்தான் தருகிறோம். பள்ளிவாசலுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், பள்ளிவாசலுடைய வேலைகளில் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்றால் 10 அடி தள்ளிதான் நிற்கிறோமே தவிர நாமும் உதவியாக ஒத்தாசையாக அவர்களோடு பயணிக்க வேண்டும் என்கின்ற சிந்தனை அறவே நம்மிடத்தில் குறைந்து விட்டது என்பது மிக வருத்தமான செய்தி. கண்ணியத்திற்குரியவர்களே, யசீத் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு தாபி, ஹதரத் உமர் இப்னு அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் வாழ்ந்தவர். பள்ளிவாசலில் நின்று தொழுது கொண்டிருக்கிறார்கள். தொழுது முடிந்ததற்கு பின்னால் நின்று கொண்டிருக்கிறார்கள். சிறிய கல்லை வைத்து யாரோ அடிக்கிறார்கள். தூக்கி தூக்கி அவங்க மேலே போடுறாங்க. இவங்களுக்கு கோபம் வந்துருச்சு, யாரா நம்மளை கல் எடுத்து அடிக்கிறது என்று திரும்பி பார்க்கிறாங்க. ஹதரத் உமர் இப்னு அல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்தான் சிறிய கற்களை எடுத்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹுவை பார்த்த உடனே யசீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை கூப்பிடுகிறார்கள், இங்க வாங்க, பள்ளிவாசல்ல ஒருத்தர் சத்தம் போட்டு பேசுறாரே, அவர் யார், அவரை கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னா. அந்த மனிதரை யசீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உமர் ரலியல்லாஹுக்கு முன்னால் அழைத்து வருகிறார்கள். வந்த உடனே கேட்டாங்க, நீங்க என்ன ஊரு அப்படின்ட்டு. அந்த வந்த மனிதர் சொன்னார், சத்தம் போட்டு பேசிய அந்த மனிதர் சொன்னார், நான் தாயிஃபிலிருந்து வந்திருக்கிறேன். உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, வெளியூரில் இருந்து மதீனாவிற்கு வந்திருக்கிறீர்கள், அப்படி நீங்க வெளியூரிலிருந்து வந்திருந்தால் நீங்கள் எங்க ஊருக்கு விருந்தாளி, அதனால் உங்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இதே சப்தம் போட்டு பேசியவர் நீங்கள் அல்ல, வேறு ஒருவராக இருந்தால், அவர் மதீனாவை சார்ந்தவராக உள்ளூர் வாசியாக இருந்தால் நான் அடித்திருப்பேன் என்று ஹதரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா வந்த அந்த மனிதரிடத்திலே சொன்னார்கள் என்ற அந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். எதற்காக வேண்டி சொல்ல வருகிறேன் என்றால், இஸ்லாத்திலே இரண்டு விஷயங்கள் நம்முடைய அமல்களை அழித்துவிடும், ஒன்றும் இல்லாம ஆக்கிடும், பஸ்பமா ஆக்கிடும். ரெண்டு விஷயம். ஒன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முன்னால் சத்தம் போட்டு பேசுறது. எந்த அளவுக்குன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பக்கத்தில் போய் அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு தான் சொல்லணுமா? அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ் என்று சப்தத்தை உயர்த்தி கூட சொல்லக்கூடாது. அப்படி நீங்க சலாம் சொல்றதை கூட சப்தம் உயர்த்தி சொன்னால் உங்களுடைய எல்லா அமல்களும் ஹபித்தத் அமாலுஹும், குர்ஆன் பேசுகிறது, எல்லா அமல்களும் அழிக்கப்படும், எந்த விதமான ஈவு இரக்கமும் பார்க்கப்படாது. ரெண்டாவது, முர்த்தத், அல்லாஹ் பாதுகாக்கணும்.
இஸ்லாத்தில் ஒருவர் பயணிக்கிறார், ஏதோ அவருக்கு தேவை என்பதால் அல்லது சூழலின் காரணத்தினால் முர்த்தத்தாகிவிட்டார், நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும், இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார் என்றால் அவரின் மீது எந்த விதமான ஈவு இரக்கமும் இல்லாமல் அவருடைய எல்லா அமல்களும் அளிக்கப்படும். மார்க்க அறிஞர்கள் இந்த இரண்டிலிருந்து நமக்கு சட்டம் எடுத்து சொல்கிறார்கள். யாரோ ஒரு மனிதர் பள்ளிவாசலில் மார்க்க விஷயத்தை தாண்டி துன்யாவினுடைய பேச்சுக்களை சத்தமிட்டு பேசுகிறார் என்றால் அவருடைய பாவங்கள் அதிகமாகி நன்மைகள் அளிக்கப்படும் என்ற அந்த எச்சரிக்கையை மார்க்க மேதைகள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, பள்ளிவாசலின் விஷயத்தில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். சிறிய பிள்ளைகள், சிறிய குழந்தைகள், விவரம் தெரியாதவர்கள் பேசினால் பேசக்கூடாது என்று சொல்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் நாம் பேசாமல் இருந்தால் நம்மை பார்த்தவர்கள் திருத்திக் கொள்வார்கள் என்பதையும் இஸ்லாம் நமக்கு மிக அழகாக சொல்லித் தருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, பள்ளிவாசலில் பேசவே கூடாதா என்றால் மார்க்க அனுமதிக்கப்பட்ட மார்க்கத்துடைய விஷயங்களை பேசுவதற்கான அனுமதி இருக்கிறது. பள்ளிவாசலை ஒரு பெண் சுத்தம் செய்து கொண்டிருப்பார். எந்த பள்ளிவாசல்? மஸ்ஜித் நபவியை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பார்க்கிறார்கள். 2-3 தினங்களாக அந்த பெண் வரவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், பள்ளிவாசலை சுத்தம் செய்கிற அந்த பெண்ணை காணவில்லையே, தென்படவில்லையே என்று கேட்கிறார்கள். சஹாபிகள் சொன்னாங்க, நாயகமே, நீங்கள் ஒரு பயணத்திற்கு வெளியே சென்றிருந்தீர்கள், அந்த நேரத்தில் அந்த பெண்மணி வஃபாத்தாகிவிட்டார்கள், அதனால் அவர்களை அடக்கம் செய்துவிட்டு நாங்கள் வந்து விட்டோம் யா ரசூலுல்லாஹ், அதனால் அவர்களை அடக்கம் செய்து 3 நாட்கள் ஆகிவிட்டது என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த அந்த செய்தியை நீங்கள் என்னிடத்தில் எத்தி வைத்திருக்கலாமே என்று வருத்தப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த பெண்ணின் கபரை காட்டுங்கள் என்று கபருக்கு போய், காயிபு ஜனாசான்னு ஒரு சட்டம் இருக்குதுங்க. நம்ம எப்படி ஜனாசாவை முன்னாடி வச்சுட்டு ஜனாசாவினுடைய தொழுகையை தொழுகிறோம், இது மாதிரி காயிபு ஜனாசான்னு ஒரு சட்டம் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கபருக்கு மேலே நின்று சஹாபிகள் பின்னால் நின்று தொலை வைத்தார்கள். தொலை வைத்ததற்கு பின்னால் பல மணி நேரம் அந்த பெண்ணுக்காக வேண்டி துவா செய்தார்கள். துவா செஞ்சுட்டு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்படி இந்த பெண் பள்ளிவாசலை பரிசுத்தப்படுத்தினாலோ சுத்தப்படுத்தினாலோ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த பள்ளிவாசலை சுத்தம் செய்ததற்கு பகரமாக பரிசுத்தமான இந்த ஜன்னத்தில் இந்த பெண்ணுக்கான இடத்தை இறைவன் ஒதுக்கி வைத்திருக்கிறான் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், பள்ளிவாசல் என்று வந்துவிட்டால் யாராவது செய்வாங்க, யாராவது இருப்பாங்க என்பதல்ல. இது இறைவனின் இல்லம், நாம் வந்து செய்ய வேண்டும், முன்னால் வர வேண்டும், நாமும் அவர்களோடு கைகோர்க்க வேண்டும், அவர்களுக்கு உதவியாக ஒத்தாசையாக இருந்தோம் என்று சொன்னால் எந்த விதமான பணிகளும் தொய்வில்லாமல் வெற்றி நடை போட்டு நடைபெறும். அதே நேரத்தில் பள்ளிவாசல் யாராவது ஒருத்தவங்க செய்வாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க, இவங்க பார்த்துக்குவாங்க, இது நம்முடைய வேலை இல்லையே அல்ல, இது அல்லாஹுவின் இல்லம் என்ற சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வரலாற்றிலிருந்து நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, பள்ளிவாசல் என்பது நம்முடைய இம்மை மறுமையினுடைய வளர்ச்சிக்கும் மலர்ச்சிக்கும் அடிப்படை அடித்தளம் என்பதை அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பள்ளிவாசலின் விஷயத்தில் பள்ளிவாசலோடு அதிகம் தொடர்புடையவர்களாக நாம் மாறி அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் பெற்று வாழ்ந்து சிறக்க வல்லவன் அல்லாஹ் வாய்ப்புகள் நல்க வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தித்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹர் தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.